அனைவருக்கும் வணக்கம். நாம் இங்கே வெங்கடேசனுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பு உணவில்லாமல் வாழும் கலை தான் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. உணவில்லாமல் வாழும் கலை, art of living without food by evolution method. அறிவியல் அடிப்படையில், அறிவியல் ரீதியில், விஞ்ஞான ரீதியாக நாம் பரிணாம அறிவியல் கலையை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். வெங்கடேசனுடைய 3 கண்டுபிடிப்புகள் இது இருக்குது. இந்த கண்டுபிடிப்பு தான் எதிர்காலத்தில் விண்வெளியில் போய் வாழக்கூடிய தகுதி அது கொடுக்க போகுது. நாம் நிரந்தரமாக வாழ்வதற்கான கண்டுபிடிப்பு இன்னும் அங்கே வரல. There is no stable houses in the space colony. அதற்கான கண்டுபிடிப்பு இன்னும் வரல. There is no invention for long live in the space. At least 5% people will go to the space. At least 5% people will go to the space. Must go to the space for developing the human population. குறைஞ்ச 5 விழுக்காடு மக்களாவது நம்ம விண்வெளிக்கு போகணும். இதுதான் இந்த ஃபியூச்சர். இந்த கலையை நம்ம கற்றாக வேண்டும். இதில் தான் மிகப்பெரிய நன்மை இருக்குது. விண்வெளி வாழ்க்கை, நீருட முறை, பூகம்பம் மாறுதல் தொடர்ந்து நடந்து வரும் இந்த பூமியிலிருந்து பூகம்பம் மாறுதல் நடந்து முடிந்துவிட்ட அநேகமாக செவ்வாய் கிரகம் போன்ற ஒரு கோளுக்கு மனித சமுதாயத்தை விண்வெளி வாழ்க்கையில் பழக்குவதன் மூலமாக அழைத்துச் செல்லும். ஆறாம் பாடம் விண்வெளி வாழ்க்கை. ஆறாம் பாடம் விண்வெளி வாழ்க்கை. இந்த புத்தகத்தில் ஆறாம் பாடம் விண்வெளி வாழ்க்கை. விண்வெளி வாழ்க்கைன்னு தனியாக இருக்குது. இதில் பாருங்க, 5 கொள்கை இருக்குது. உணவில்லாமல் வாழும் கலை வெங்கடேசன். இவர் தான் உலகத்தில் 2வது சயின்டிஸ்ட், பரிணாம அறிவியல் சயின்டிஸ்ட். இதை வந்து நாங்கள் ஜெர்மனியில் விரைவில் நிரூபிக்கலாம்னு இருக்கிறோம். இந்த புத்தகத்தை வாங்கி அனுபவித்தவங்க, நன்மை அடைந்தவங்க தொடர்ந்து ஜெர்மனிக்கு புத்தகம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய சொந்த மருத்துவ குறிப்போடு, ரொம்ப முக்கியமானது, சொந்த மருத்துவ குறிப்போடு தான் அனுபவித்த உண்மைகளை ஜெர்மனியில் இருக்கிற தமிழ் யூனிவர்சிட்டி, ஜெர்மனியில் இருக்கிற ஹாம்பர்க் யூனிவர்சிட்டியில் தமிழ் பிரிவு இருக்குது. There is a Tamil study centre in Germany at Hamburg university. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ் இலக்கியத்தை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இதில் முக்கியமான 2 கண்டுபிடி 3 விஷயம் இருக்குது. ஜெர்மனி மருத்துவ விஞ்ஞானி, இயற்கை மருத்துவ விஞ்ஞானி அவர் கண்டுபிடித்த அந்த சரி குறைந்த உணவு முறையை வைத்துக்கொண்டு அதுக்கும் திருவள்ளுவர் பரிந்துரைத்த நீருணவு முறைக்கும் உள்ள தொடர்பு. அப்போ தமிழ் இலக்கியம் ஜெர்மனி இலக்கியம் ரெண்டும் சேர்ந்து தான் இந்த புத்தகம் வந்திருக்கு. அதனால் ஜெர்மனிக்கு அந்த தமிழ் துறைக்கு தெரிவிக்கணும். ஜெர்மனியில் இருக்கிற தத்துவமும் தமிழ் தத்துவமும் சேர்ந்து தான் இந்த கலை வந்திருக்குது. ஆகையினால நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி உலகத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி கேட்டு கடிதம் எழுதிட்டு இருக்கிறாங்க. ஆவணங்களோடு எல்லா நோயையும் குணமாக்கினதுக்கப்புறம் 95 விழுக்காடு நோய் குணமானதுக்கப்புறம் அந்த நன்றி உணர்ச்சியின் காரணமாக உலக மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும், அனைவரும் அனைத்து மொழிகளும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த புத்தகம் அங்கே அனுப்பப்பட்டு இது மொழிபெயர்க்கப்பட்டு உலகத்துக்கு கொண்டுட்டு போகணும்னு கோரிக்கை வச்சு கடிதம் எழுதிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? நீங்களும் இதை செய்யலாம்.
விண்வெளி நோக்கிய ஸ்டெப் ஃபர்தர் அவுட் என்ற புத்தகத்தில் 75ஆம் பக்கத்திலிருந்து 200வது பக்கத்திலிருந்தும் சில பகுதிகளை நான் இப்புத்தகத்தில் 4வது அத்தியாயத்தில் கொடுத்திருக்கிறேன். எ ஸ்டெப் ஃபர்தர் அவுட் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. ஜெரி பூர்ணலே அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட்டு விண்வெளி நோக்கி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஆய்வு நூல் எழுதியிருக்கார். இவங்க சொல்கிறாங்களே சயின்டிஃபிக், அந்த அறிவியல் ஹைப்போதிசிஸ் ஆஃப் சயின்ஸ், சயின்ஸ் of ஹைப்போதிசிஸ்ன்னு சொல்லுவாங்க, அறிவியல் புனைவு கதைகள் சொல்லுவாங்க. எதிர்காலத்தில் எப்படி எப்படிலாம் இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்திருக்கு இல்லையா, அதே மாதிரி எதிர்காலத்தில் நம்ம எங்கெங்கே இருக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து தீர்மானிக்குது எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னு. அப்போ பூமி வந்து வாழத்தகுந்ததாக மாறிடும், தகுதியற்றதாக மாறிக்கொண்டிருக்கிறது. பூமி changes into the unfit condition. பூமி changes into the unfit condition. So we will escape from the problem, from the earth to space. The earth changes into the unfit condition. Nobody can prevent this destroy. Nobody can prevent this destroy. இந்த அழிவை யாருனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. But there is only one chance escaping from the bad situation. The human body develops. The human body developed by the nature science. The human body develops. The human body developed by the nature support. Nature has created to the man with a full power. Nature created the man. Nature created the man with a full power. They can live in any situation. They can live in any, they can live in any situation. Nature, although destroy itself, and will not let his child to destroy. ஆக இயற்கை தான் அழிந்தாலும் தன் குழந்தை அழிய விடக்கூடாது என்பதற்காக நமக்கு அறிவுங்கிற வித்தை கொடுத்துருக்குது. அறிவுங்கிற வித்தை கொடுத்துருக்குது. அந்த வித்தையை நம்ம பயன்படுத்தணும். அறிவுங்கிறத நம்ம பயன்படுத்தணும். Anybody have knowledge? There is endless. மூளையின் பயன்பாடு எல்லையற்றது. There is endless for the brain power. Brain power is endless. Brain power is endless. Brain power is endless. Brain has the endless power. Brain has the endless power. So we can use the brain power to solve the problem. No create the problem.
We give the solution, not give the problem. You give only solution. This is our expectation. மேலே குறிப்பிட்டவர்களை நான் சொல்லுகிறேன். நாம் 600 கோடி மக்களும் இப்போ 800 கோடி மக்கள் ஆயிடுச்சு. நாம் வைரங்கள் தான். தயவு செய்து ஜீரோ குரோத் மனித ஜனத்தொகை ஒரு அளவிற்கு நிறுத்தி வைத்தல் என்ற தவறான கொள்கையினால் அவர்கள் அழிவு பாதைக்கு கொண்டு போய் விடாதீர்கள். அதாவது குடும்ப கட்டுப்பாடுங்கிற பேரில் வந்து விதிச்சாங்க. இப்போ கடைசியில் குழந்தை பேரின்மை, குழந்தையின்மை இப்படியெல்லாம் வந்துருச்சு. நிறைய நாடுகளில் திருமணங்களே செய்யறதுக்கு யாருக்கும் விருப்பம் இல்லை. இப்போ தவறான கொள்கை போயாச்சு. ஆக இது விட்ட ஒரு வழியே இல்லை. இன்னும் சில ஆண்டுகளில், சில ஆண்டுகளில், சில ஆயிரம் ஆண்டுகளிலாவது நாம் தப்பிச்சு போயாகணும். இங்கிருந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இயற்கை நோக்கம் வந்து மனிதன் எங்கும் பரவி செல்ல வேண்டும் என்கிறது நினைக்கிறது. What is the aim of the natural science? What is the aim of the nature? Nature likes the human society will expand in universe. That is the nature. Nature want. Nature want to the humankind. Nature want to the humankind to expand in universe. This is a nature wants. Nature wanted. That's all. இப்போது நான் என் சொந்த ஆராய்ச்சி ஒன்றை பற்றி உங்களுக்கு நான் குறிப்பிடுகிறேன். வெங்கடேஷ் வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. இந்த க்ளோஸ்டு சர்க்யூட் வாட்டர் இன்ஜின், அதாவது நீரை வந்து எப்படி தானாகவே பிரிக்கிறது ஒரு முறை இருக்குது. அந்த முறையை பயன்படுத்தி இப்போ நாங்கள் அதை தான் பண்ணிட்டு இருக்கிறோம். நானோ போரஸ் எஃபெக்ட்னு ஒன்று இருக்குது. There is a great invention for the society. It will come with soon. It will come with soon. It will come with soon. The project going on and the project is going under research. The project is going under research. We are getting good result from the project. When the project completed, we can introduce to the human society. That's all. The closed circuit water engine நீர் உட்சல் சித்திரம் என்ற இயந்திரம் 1977 நான் கண்டுபிடித்தது. நான் ஆசிரியர் தொழிலில் இருந்தபோது நான் கண்டுபிடித்தேன். அந்த இயந்திரம் சிறிதளவு நீரை கேட்டலைஸாக மட்டுமே பயன்படுத்தி அட்மாஸ்பியரிலிருந்து மின்சக்தியை தொடர்ந்து உற்பத்தி செய்வது அல்லது ஆராய்ச்சி பேப்பர்கள் உற்பத்தி செய்ய வல்லது. அந்த ஆராய்ச்சி பேப்பர்கள் அப்போது டெல்லியில் உள்ள நேஷனல் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆஃப் கார்பரேஷனுக்கு என்னால் அனுப்பப்பட்டது. அங்கிருந்து எனக்கு வந்த பதில் நீங்கள் அதுபோல் ஒன்று செய்து தர வேண்டும் என்று இருந்தது. அந்த ஆராய்ச்சி பேப்பர்களை அப்படியே மூடி வைத்து விட்டேன். அந்த ஆராய்ச்சி கட்டுரைகளை படித்த ஆசிரியர்கள் யாரும் குறையை கண்டுபிடிக்கவில்லை. இதை பற்றி என் சுருக்கமான ஆராய்ச்சி. The closed circuit water engine, a perpetual motion machine based on chemical reaction of hydrogen and oxygen. NRDCI report says that as per the second law of thermodynamics is not possible, but Science Today, October 78 issue, page number 53 express the perpetual motion is possible in the quantum mechanic range. I have experimental evidence in favor of my proposal. I have experimental evidence in favor of my proposal. இதுக்கான சாட்சி நான் வச்சிருக்கேங்கிறார். நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து என் ப்ரொபோசல் தகுந்த சாட்சி நான் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறார். மேற்கொண்ட சொந்த இரு கண்டுபிடிப்புகளை பற்றி இது புத்தகம் இல்லை என்ற காரணத்தால் இத்துடன் இந்த குறிப்பை நான் நிறுத்திக் கொள்கிறேன். விண்வெளி இயந்திரங்களை நம்மால் உருவாக்கி கொள்ள முடியும். We are create the space engine. We can create the space engine. We can create the space engine for space colonies. விண்வெளி இயந்திரங்களை நம்மால் உருவாக்கிக் கொள்ள முடியும் என்பதற்காக இதை எழுதினேன். உணவு பிரச்சனை தீர்ந்து விட்டால் மனிதன் உணவு பிரச்சனை தீர்ந்துரும். உணவு பிரச்சனை வறுமை, வஞ்சம், பட்டினி இருக்கல. There is no starvation. Limit where real starvation sets in is yet unknown. Limit where the real starvation sets in is yet unknown. உண்மையான பட்டினி என்பது எங்கே தொடங்குகிறது என்பது எங்கே, உண்மையான பட்டினி எங்கே, உண்மையான பற்றாக்குறை எங்கே, பட்டினி பற்றாக்குறை எங்கே என்று யாருக்கும் தெரியாது. ஏன்னா ஜீரநீர் அமைதிப்படுத்தி பழக்கணும்னு வச்சுக்கோங்க. திருவள்ளுவர் சொல்லுவார், மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாக எண்ணம் மூன்றும் பாரு. அந்த ஜீரநீர் சுரக்காமல் நாம் மையத்தில் வைத்து விட்டால், அதாவது சூரியத்தில் வைத்து விட்டால் அல்லது பூச்சியத்தில் வைத்து விட்டால் நமக்கு மருந்து தேவையில்லை அப்படிங்கிறாரு. அதான் அருந்தியது அற்றதும்பாரு. மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு. இதை நம்ம புரிஞ்சிக்கவே இல்லை. 2000 ஆண்டுகள் நம்ம புரிஞ்சிக்கல. We can understand. We cannot understand this technique. What says the Thiruvalluvar? 2000 years back, the scientist Venkatesan invented the real meaning of Thiruvalluvar logic. The real meaning of, he come out the real meaning. He come out the real meaning of the Thiruvalluvar gold line. Thiruvalluvar's gold line. Understand? This is a great gold line Let water be your diet and you need no medicine. This is a great gold line. நம் வாழக்கூடிய பூமி வர வர குறைந்து கொண்டே போகிறது பூகம்பத்தின் காரணமாக. முன்பு பல மாடி கட்டடங்கள் கட்டிய இடங்களில் இப்போது ஓரடுக்கு கட்டடம் மட்டுமே கட்டும் படியான நிலைமை ஏற்பட்டுள்ளது. பிரம்மபுத்திரா போன்ற ஆறுகள் வருடந்தோறும் வெள்ளம் வந்து ஒவ்வொரு வருடமும் வெள்ளத்தால் மடிந்தோர் எண்ணிக்கை 500 தாண்டுகிறது. சுருக்கமாக சொன்னால் உலகில் மனிதன் வாழக்கூடிய தகுதி குறைந்து கொண்டே வருகிறது. வாழக்கூடிய பகுதி குறைந்து கொண்டே வருது. The earth goes to unfit for the human life. The earth goes to unfit for the human life. இன்னும் 100 1000 ஆண்டுகளில் அது மோசமான நிலைக்கு சென்றுவிடும். இப்பொழுது மோசமான நிலைக்கு போகுது. இன்னும் even within 100 years, even within 1000 years, even within 1000 years, the earth goes to unfit for the life. This is sure. It is going on. It is going on. This is visible. This is seems to visible. பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சந்திர மண்டலத்தில் நிச்சயமாக பூகம்ப மாறுதல் நடந்து முடிந்துவிட்டன. அதன் துருவ பகுதியில் மட்டும் தண்ணீர் நிலாவில் இருக்கக்கூடும் என்று விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். செவ்வாய் கிரகத்திலும் பூகம்பங்கள் நடந்து முடிந்திருக்க வேண்டும் என்று கருதப்படுகிறது. ரோபோக்களின் மூலம் இதுவரை ஆரம்பத்தில் பழைய காலத்தில் தண்ணீர் செவ்வாயின் மேற்பரப்பில் இருந்திருக்கக்கூடும் என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். பூமியில் ஒரு பெரிய பூகம்பம் ஏற்படும் பொழுது 5000 கிலோமீட்டர் ஆழமுடைய பூமியின் உருகிய பாறை குழம்பு 11 கிலோமீட்டர் ஆழமுடைய சமுத்திரங்களை ஒரே நாளில் குடித்துவிடும். இந்த பூகம்பம் நிச்சயம் நடக்கும். அது நாளையா பல நூற்றாண்டுகள் கழித்தா என்று யாருக்கும் தெரியாது. பூமி சுருங்கி வருகிறது என்பது மட்டும் உண்மை. பூமி சுருங்கி வருவது மட்டும் உண்மை. எப்போ பூகம்பம் ஏற்பட்டு அந்த உள்ள எரிமலை அழுத்தத்தினால் பூமி பிளந்து 2 ஒரு நாளில் தண்ணி பூரா உள்ளே போயிடும். அது எப்போ நடக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் நடந்தே தீரும். நம்ம கண் முன்னாடி பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் எப்போ நடக்குன்னு யாராலும் சொல்ல முடியாது. Nobody can predict the incident, future incident. That's all. விண்வெளி வாழ்க்கை என்ற தலைப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு காலந்தாமதிக்காக நாம் ஒரு அட்டவணை தயாரிக்க வேண்டும். விண்வெளி வாழ்க்கை என்ற தலைப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு காலந்தாமதிக்காமல் நாம் ஒரு அட்டவணை தயாரிக்க வேண்டும். நான் ஒரு சிவில் இன்ஜினியர் என்றாலும் கூட உண்மைக்கு அடிபணிந்து என் தொழிலை மறந்துவிட்டு நான் என் மனசாட்சிப்படி என் புத்தகத்தை எழுத கடமைப்பட்டிருக்கிறேன். இவர் ஒரு சிவில் இன்ஜினியர். அடுத்த பகுதியில் நான் பார்ப்போம். நன்றி.